நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த video பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சின்ன video தாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம பார்க்கக்கூடிய எருமை பார்த்தீங்கன்னா தலை ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. அதாவது வந்து முதல் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான கை வளர்ப்பில் இருந்த மாடு தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலான்னு சொல்லியிருக்கிறாங்க. தலையீத்துலேயே வந்து 10 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான முர்ரா கிராஸுங்க. நல்ல பால் வளமுள்ள எருமைன்னு சொல்லாங்க. காளை கன்று தான் போட்டிருக்குதுங்க. 10 லிட்டருக்கு கேரண்டி சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் சாக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 70,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. 2 பல் தலையீத்துங்க, காளை கன்று போட்டிருக்குதுங்க. கும்பகோணம் அருகே சாக்கோட்டைங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. டிஸ்பிளேல விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது அப்படின்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.